கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நான் தொடர்ச்சியாக நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து உங்கள் மத்தியிலே பேசும்படியாக இருக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இரண்டு காரியங்கள் முக்கியம். ஒன்று வேதம், இன்னொன்று ஜெபம். இந்த இரண்டையுமே நம்முடைய வாழ்க்கையில் கிரமமாக செய்ய தவறும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சீரான வெற்றியுள்ளவர்களாய் நாம் வாழ்வதென்பது மிகவும் கடினம், முடியாத ஒரு காரியம் என்று கூட சொல்லலாம். முதலாவதாக நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து நான் தொடர்ச்சியாக நான் உங்கள் மத்தியிலே பேசும்படியாகவே விரும்புகிறேன். பொதுவாக ஜெபம் என்பது ஒரு கிரமமாய் செய்ய வேண்டிய ஒரு காரியம். எப்படி நம்ம ஒரு பள்ளிக்கோ ஒரு ஆஃபீஸ்க்கோ ஒழுங்காக ஒரு குறிப்பிட்ட நேரம் அங்கு குறிக்கப்பட்டு அங்கு போய் நாம் செயலாற்றுகிறோம். ஜெப வாழ்க்கையிலும் கூட ஒரு கிரமமான சீரான ஒரு டிசிப்ளின் லைஃப் இருக்க வேண்டியது அவசியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காலையில் எழுந்து போய் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அநேக வேளைகளில் நம்முடைய ஜெப வாழ்க்கையில் நாம் அந்த நாளின் எந்த நேரத்தை வேண்டாம் ஜெபிக்கலாம் என்று எண்ணலாம். நிச்சயமாக நாம் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். ஆனால் நல்ல ஒரு ஆவிக்குரிய ஜெப முறை என்பது காலையில் எழுந்து உங்களுடைய எல்லா வேலைகளுக்கும் முன்பாக குறைந்தது ஒரு மணி நேரம், அல்லது உங்களால் முடியவில்லை என்றால் குறைந்தது அரை மணி நேரமாவது கர்த்தருடைய பாதத்தில் நீங்கள் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபியுங்கள். ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற இது ஒரு நல்ல பாடமாகவே நான் என்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றி வருகிறேன். காலையில் எழுந்து உங்களுடைய இருதயத்தெல்லாம் ஊற்றி ஜெபித்து தேவனுடைய சமூகத்தை தேடுங்கள். அப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும் பொழுது அந்த நாளில் கர்த்தருடைய சமூகம் உங்களோடு கூட இருப்பதையும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சீரான ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுப்பதை பார்க்க முடியும். முதலாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த நேரத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் அந்த நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். எல்லா வேலைக்கும் முன்பாக முதல் முதல் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி. முதல் முதலில் நீங்கள் அவ்விதமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபியுங்கள். உங்களுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபியுங்கள். உங்களுடைய பாரங்கள், வருத்தங்கள், தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே கொட்டி நீங்கள் அவருடைய கிருபைக்காக கெஞ்சுங்கள். கர்த்தர் நிச்சயமாக அந்த நாளை உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக்கி தருவார். தொடர்ந்து இதை குறித்து நான் உங்கள் மத்தியிலே பேசுகிறேன். கேளுங்கள், பயனடையுங்கள். நன்றி.